காரைக்குடி கழனிவாசல் ஸ்ரீ இரட்டை குளத்து முனீஸ்வரர் கோவில் பூச்சொரிதல் விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது.
Sponsored by Indian Tribes Multi Cuisine Restaurant. Grand opening July twenty-first, Devakottai.
Sivaganga மாவட்டம் காரைக்குடி கழனிவாசல் ஸ்ரீ இரட்டை குளத்து முனீஸ்வரர் கோவில் அறுபத்தி ஏழாவது ஆண்டு பூச்சொரிதல் விழாவை முன்னிட்டு மாபெரும் சிறப்பு அன்னதானமும் பகல் பத்து மணி அளவில் முனீஸ்வரருக்கு பதினோரு வகையான அபிஷேக ஆராதனைகளும் நடத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பெண்கள் திரளாக எடுத்து வந்த பூத்தட்டுகளை கொண்டு அலங்கார ஆராதனைகள் செய்யப்பட்டது. இரவு ரத ஊர்வலம், வான வேடிக்கை நிகழ்ச்சியும், இரவு பத்து மணி அளவில் வண்ண மின்னொளி கலையரங்கில் ஸ்ரீ வள்ளி திருமண நாடகமும் வெகு விமரிசையாக நடைபெற்றது. மேலும் இந்த இரட்டை குளத்து முனீஸ்வரர் காரைக்குடியின் கழனி வாசல் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதி மக்களின் காவல் தெய்வமாகவும் வாகன விபத்துகளில் இருந்து காத்து ரட்சிப்பதாகவும் அப்பகுதி மக்கள் மற்றும் வணிகர்கள் மெய்சிலிர்க்க பக்தியோடு வணங்கி வருகின்றனர்.